What is your discouragement? What is your failure? இன்றைக்கு என்ன வேணும் ஆண்டவர்கிட்ட? ஏன் நீ அழுது கொண்டு வந்திருக்கிறாய்? எதற்காக நீ அழுகிறாய்? கர்த்தர் நடத்த மாட்டாரோ? கர்த்தர் மாத்த மாட்டாரோ? கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரோ? ஏன் மகனே நீ சோர்ந்து போயிருக்கிறார் இந்த காலங்களில்? யோபு எடுத்துக்கொள்ளுங்க. சோதிக்கப்பட்டான், சோதிக்கப்பட்டான். ஆனால் அவன் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லி மன ரம்மியமாய் அவனையே அவன் சமாதானம் பண்ணி கொண்டான் என்று சொல்லணும். இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் தானே கொடுத்தார், கர்த்தர் தானே செய்தார், கர்த்தர் தானே உருவாக்கினார். கர்த்தர் பார்த்து கொள்ள மாட்டாரா? மறுபடியும் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? அவரால கூடும், தேவனால கூடும். இந்த நிமிஷம் அவர் வல்லமை கிரியை செய்து கொண்டிருக்கிறது. நீ அவரை விசுவாசிக்கும் பொழுது, நீ அவரை முழு மனதாய் நம்பும் பொழுது, இப்பொழுது உனக்கு ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது, கிரியை நடந்து கொண்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நீ முழு மனதாய் விசுவாசி இந்த வேளையில உன்னையும் அவர் நாமம் மகிமைப்பட ஜீவனுள்ள சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார். கர்த்தர் நிறுத்துவார். கர்த்தர் நிறுத்த போகிறார். பயப்படாதே, பயப்படாதே. எந்த சூழ்நிலையும் பார்த்து நீ பயப்படாதே. சூழ்நிலைகள் வரும், போராட்டம் வரும். ஆனால் பிசாசு எத்தனை போராட்டங்களை பிரச்சனை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க யாவரோடையும் இருக்கிறார், யாவரோடையும் இருக்கிறார். தப்பித்துக் கொள்ள ஒரு வழியை நிச்சயமாய் உண்டாக்குவார். நீ போராடி கொண்டிருக்கலாம் வாழ்க்கையில, அந்த போராட்டத்தை கர்த்தர் பார்க்கிறார். பினான்சியலி நீ போராடி கொண்டிருக்கலாம். எப்ப தீரும் ஆண்டவரே இந்த கஷ்டம், எப்ப தீரும் ஆண்டவரே இந்த வேதனை என்று சொல்லி கர்த்தர் இருக்கிறார் உன் பட்சமாய். அவர் செய்வார், அவர் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, ஏனென்றால் ஒன்று சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, தேவனை போல் இந்த உலகத்துல நம்மள அன்பு செலுத்த ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை. We cannot measure his love. அவருடைய அன்பு ஆழமானதா இருக்கிறது. எத்தனையோ குழப்பமான சூழ்நிலையெல்லாம் அவருடைய சமூகம் நம்மளை பலப்படுத்தி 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 இம்மட்டுமாய் கொண்டு வந்திருக்கிறது. எத்தனையோ நெருக்கத்தின் நேரத்துல எல்லாம் அவர் நம்மளை விடுவித்து உயர்த்தி இருக்கிறார். ஒரு சில வேளையில நம்ம கஷ்டமான கடினமான சூழ்நிலை போகும்போதுக்கெல்லாம் கூட நினைச்சு பார்ப்போம், நம்ம அப்பா இருந்தா, நம்ம அம்மா இருந்தா நம்மளை நினைப்பாங்களே, நம்மளுக்கு உதவி செய்வாங்களே, நம்மளை தாங்குவாங்களே எல்லாம் நீங்க யோசிக்கலாம். ஹல்லேலூயா.
இன்றைக்கு சொல்லுகிறேன், மேலான தகப்பன், மேலான தாய் உங்களோடு கூட இருக்கிறார், இருக்கிறார். அவர்கள் செய்வதை காட்டிலும் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருந்து தேவன் செய்ய வல்லவரா இருக்கிறார். உங்க தாய் உங்க தகப்பனை பத்தி யோசிக்கிற நாட்களை விட கர்த்தரை யோசிங்க, தேவனை யோசிங்க. அவர் உங்களுக்காக தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். உங்களுக்காக அவர் செய்வார், அவர் மனம் இறங்குவார். இந்த வேளையில கைகளை உயர்த்தி கூப்பிடுங்க, அப்பா என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க என்று நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன் முழு மனதாய். எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சிடுங்கப்பா, அப்பா என்று அப்பா என்று முழு மனதாய் அழைங்க. இந்த கால வேளையில அவர் உங்கள் மத்தியிலிருந்து கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். உங்கள் கண்ணீரை காண்கிறார், உங்க வேதனை அவர் அறிகிறார். உங்களுக்கு அவர் ஆறுதல் செய்கிற தேவன், அவர் ஆறுதல் செய்வார். பிரியமானவர்களே, எத்தனை பெரிய அன்பானவரை ஒரு விஷயம் என்னோடு சேர்ந்து மனதார இந்த பாடலை பாடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. உம்மை போல இந்த உலகிலே வேற ஒருவரும் இல்லை ஆண்டவரை என்னை நேசிக்க என்று சொல்லி இதத்தின் ஆழத்துல இருந்து நினைச்சு பாடுங்க. அவர் உங்களை விட்டு விலகாத தகப்பனாயிருந்து ஒரு நல்ல தாயாயிருந்து அவர் நடத்தி வந்திருக்கிறார், நடத்த போகிறார். பிரியமானவர்களே, Jesus, amen. Glory Lord. Yes Lord. Jesus, amen. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அம்மா, உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் ஆத்மநேசர் நீரல்லோ. அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் இதய துடிப்பும் நீரல்லோ. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அன்பை தேடி நான் அலைந்து திரிந்தேன், மனித உறவுகளால் நொறுக்கப்பட்டேன். அன்பை தேடி நான் அலைந்து திரிந்தேன், மனித உறவுகளால் நொறுக்கப்பட்டேன். வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். மறுபடியுமாய் வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். Once more. வேதனையில் நான் வாடுகையில் உம் அன்பினால் என்னை உயிர்ப்பித்தீர். உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, என் ஆத்மநேசர் நீரல்லோ. இதயத்தின் ஆழத்திலிருந்து ஆமா ஆண்டவரே, என் அப்பாவும் நீரே, என் இதய துடிப்பும் நீரல்லோ.
அம்மாவும்
உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. குழப்பமான சில நேரங்களில் கேள்விகள் அநேகம் எழுகையில், குழப்பமான சில நேரங்களில் கேள்விகள் அநேகம் எழுகையில், உம் ஞானத்தினால் என்னை வழி நடத்தும், உம் சமூகத்தில் என்னை பலப்படுத்தும், உம் ஞானத்தினால் என்னை வழி நடத்தும். கேளுங்க, உம் சமூகத்தில் என்னை பலப்படுத்தும். மறுபடியும் உம் ஞானத்தினால் என்னை வழி நடத்தும், உம் சமூகத்தில் என்னை பலப்படுத்தும். உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. அம்மாவும் நீரே. எஸ் லார்ட்.
அப்பாவும் நீரே.
பாடுங்க மனசார உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து.
ஆத்மநேசர்
நேசர் நீரல்லோ, அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, என் இதய துடிப்பும் நீரல்லோ. உம்மை போல இந்த உலகிலே வேறொருவரும் இல்லையே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை போல என்னை நேசிக்க இந்த உலகத்துல ஒருவரும் இல்லை ஆண்டவரே. அநேக கேள்விகளோட அப்பாவோட சமூகத்திற்கு வந்திருக்கலாம். அநேக கேள்விகளோட நீங்க நின்று கொண்டிருக்கலாம். அநேக கேள்வியோட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒன்று சொல்லுகிறேன், அந்த கேள்வி எல்லாவற்றுக்கும் அவர் ஒருவர் தான் பதில். பிரியமானவர்களே, அவர் இறுக்கமாய் பிடித்துக் கொள்ளுங்க. அவர் ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு பதில் தருவரா இருக்கிறார். உங்கள் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் அவர் ஒருவர் மாத்திரமே பதில் உங்களுக்கு கொடுப்பார். இன்றைக்கு இன்றைக்கு இப்பொழுது அந்த இந்த வேளையில அந்த பதில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. Yes, because He is your father and your mother. Hallelujah. யார்கிட்டயும் சொல்ல முடியாத காரியத்தை கூட அவர் ஒருவர்கிட்ட மட்டும்தான் நம்மளால ஷேர் பண்ண முடியும். ஹalleluya. உன் நினைவுகள் அவர் அறிந்திருக்கிறார். உனக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராய் இருந்து அவர் ஆலோசனை கொடுத்து ஞானமாய் உன்னை நடத்துவார். எதற்கெல்லாம் கார் எந்த காரியத்திற்கெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களோ அந்த எல்லா காரியங்களுக்கும் கர்த்தரே உங்களுக்கு ஞானத்தை வழங்குவார். அவரே உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஜெயமாகவும் உங்களை ஆசீர்வாதமாகவும் அவர் உங்களை நடத்தி செல்ல வல்லவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, He's so good to you. He's so good to you. அவர் கரங்களை தட்டி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை பிரஸ்தாபப்படுத்துங்க. இந்த வேளையில எத்தனை கன்ஃபியூஷன்ஸா இருந்தாலும், ஒன்று சொல்லுகிற இந்த வேளையில, எத்தனை கன்ஃபியூஷன்ல நீங்க வந்திருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். தேவன் உங்கள் மத்தியில தான் இருக்கிறார். அவர் கிரியை செய்ய பெரியவரா இருக்கிறார். அவர் கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். அவரால எல்லாம் ஆகும். என் தேவனால எல்லாம் ஆகும். அவர் செய்வார், அவர் நடத்துவார். எந்த பாதையில நீங்க நடக்க வேண்டுமோ, நீங்க நடக்க வேண்டுமோ அந்த பாதையில கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். அவர் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பார். அவர் உங்களுக்கு பாதை காட்டுவார். நீ நம்பு இந்த கால வேளையில, நீ நம்பு இந்த கால வேளையில. வழி தெரியாத இருக்கிற ஆண்டவரே என்று சில காரியத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கலாம். எனக்கு இதுக்கு வழி தெரியல ஆண்டவரே, இது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று எனக்கு தெரியல ஆண்டவரே, இந்த பாதை தவறாய் சரியான்னு கூட எனக்கு தெரியல ஆண்டவரே, என்னை சரியான பாதையில சரியான வழியில நீங்க நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லுகிற யாவருக்கும் வழி இதுவே என்று பாதையை கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தர் உங்களது வலது கரத்தை பிடித்து உங்களை நடத்தி செல்வார். பிரியமானவர்களே, உங்க வலது கரத்தை அவர் பிடித்திருக்கிறார். நீ ஒரு நாளும் வழி தப்பி போக மாட்ட. ஒரு நாள் வழி தப்பி போக மாட்ட. உன் கரத்தை பிடித்து அவர் பத்திரமாய் உன்னை நடத்தி செல்வார். Because he is walking with you. He is walking in your life. He is walking in your life. அவர் உன் வாழ்க்கையில உன்னோடு கூடவே நடந்து கொண்டிருக்கிறார். அப்ப எப்படி நீ வழி தப்பி போவ? உன் காரியங்கள் எப்படி வழி தப்பி போகும்? அவர் உன் கரத்தை பிடித்திருப்பது போல நீ அவருடைய கரத்தை பிடித்துக்கொள். நீ வழி விலகி போயிடாத. அவர் உன் பட்சமா இருக்கிறார். நீ அவர் நினைவாயிரு. அவரே உன்னை நடத்தி செல்வார். அவரே நடத்தி செல்வார். அவர் உன் தாய்க்கு தாயாய், தகப்பனுக்கு தகப்பனாய் உனக்காகவே எல்லாவற்றையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நீ அவரை விட்டு விலகி போகாத. நீ அவரை பிடித்துக்கொள். சரியான வேளையில சரியான நேரத்துல உன்னை பத்திரமாய் கரை சேர்ப்பார். உன்னை பத்திரமாய் கரை சேர்ப்பார். உன்னை பத்திரமாய் கரை சேர்க்க போகிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். உன்னை பத்திரமாய் கரை சேர்க்கிறவர் உன்னோடு கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே.